இது வந்து எப்படின்னா ஆட்களை வந்து ஏற்றிட்டு போகிற இடம் தான் இந்த இடம். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அன்றைக்கி போகல அப்படின்ட்டாப்புல. டிரைவ் த்ரூவில் ஆள் இல்லை. ஒரு வழியாக நேராக நம்ம இங்கே ஆர்டர் போடாமல். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நேற்று நைட்டே எனக்கு வந்து நம்ம அப்துல் இருக்காப்புல ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாளைக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகணும், ஒரு ஏழு மணிக்கெலாம் போகணும், அதனால் நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னாப்புல. நேற்று நைட்டு சாப்பாடில் சாப்பாடு கேட்டாப்புல, சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். சாப்பாடு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அதையும் சொல்லிட்டாப்புல ஏழு மணிக்கு ஸ்கூல் போகணும்னு சொல்லி. சரின்ட்டு இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி ஆறரைக்கெலாம் அலாரம் வச்சுட்டு எழுந்திரிச்சி வண்டியெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வண்டியெலாம் கொஞ்சம் நல்லா துடைக்க வேண்டியது தொட தொடச்சி அடித்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மணியை பார்த்தீங்கன்னா மணி இப்போ ஏழு இருபது. ஓகே, தொடச்சி ரெடி ஆகி வண்டியில் உட்காந்துருக்கேன். ஏழு இருபது வரைக்கும் இன்னும் வரல. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒய்ஃபை போய் பார்த்துட்டு வர சொன்னேன், என்னாச்சுன்னு பாரு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி. உள்ளே போய் பார்த்துட்டு வந்தால் அந்த பையன் சொல்கிறாப்புல, இல்லை எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் இன்னைக்கு போகல. அதாவது நேற்றே ஸ்கூலுக்கு போக வேண்டியது, நேற்று ஞாயிற்றுக்கிழமை நேற்றே போக வேண்டியது, நேற்று போகல, நேற்று லீவ் எடுத்துட்டான். இன்றைக்கி சரி அப்புறம் இன்றைக்கி போகணும் அவனே தான் சொன்னான். நேற்று நைட்டு அவனே தான் சொன்னான் போகணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இப்போ போய் கேட்டதுக்கு இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்றைக்கி போகல அப்படின்ட்டாப்புல அப்துல். இப்போ அதனால் இப்போ என்னென்னா, இப்போ நம்ம எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச மட்டுக்கு இப்போ ஒய்ஃபுக்கு வந்து இந்த என்னென்னா வேப்பிலை வேணும்னு சொன்னாப்புல. அதனால் இப்போ போய் வேப்பிலை போய் பறிச்சுட்டு வந்து கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த வேப்பிலை பறிக்கிறதுக்காக இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, ஏன்னா இப்போ ஒய்ஃப் வந்து எப்போவுமே ரெகுலராக அந்த வேப்பிலை மருந்து வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காப்புல, அரைச்சி அரைச்சி குடிப்பாப்புல. அதனால் இப்போ நம்மளும் அதை கொஞ்சம் தொடர்ந்து இப்போ ஏற்கனவே போனதெல்லாம் குடித்தோம். இன்ஷால்லா இப்போ இந்த தடவை நம்ம குடிச்சிட வேண்டிய அந்த லெஃப்ட்டில் தெரியுது பார்த்தீங்களா வேப்ப வேப்ப மரம் உங்களுக்கு தெரியுதா? வேப்ப மரம் லெஃப்ட்டில் இதுதான் வேப்ப மரம். இங்கே தான் கொஞ்சம் கொழுந்து இருக்கும் இந்த மரத்தில், மற்ற மரத்துலலாம் கொழுந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இங்கே வந்து பறிக்க வர்றது. இன்ஷால்லா பறிச்சுட்டு போவோம். இருங்க நான் பறிச்சுட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேப்பிலை பறிச்சுட்டு வந்தோம் பாருங்க. அதை வந்து அரைச்சாச்சு. அரைச்சி இந்த நமக்கு வந்து குடிக்க கொடுத்துருக்காப்புல வச்சுருக்கேன். இதை இப்போ குடிக்க வேண்டியதான். இதை குடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓனர் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இன்ஷால்லா இதை நம்ம குடிப்போம். குடிச்சிட்டு நம்ம உள்ளே போய் அந்த வேலையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓனர் வீட்டுக்குள்ளே நிற்கிறோம். இந்த ஓனர் கார்லாம் நிப்பாட்டிப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா கார்லாம் ரொம்ப இதாக இருக்குது, அவ்வளோமே ரொம்ப தூசி அடைஞ்சி இதாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் காரையும் கழுவி விட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த வீடெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த வறண்டா, இதுதான் வறண்டா பார்த்துவாங்க ஃபுல்லாகவே. ஓனர் பொ ஓனர் பொண்ணு வண்டி நிற்கி இந்த இடத்துல. வெள்ளை கலர் வெள்ளை கலர் வண்டி வந்து ஓனர் பொண்ணு வண்டி, அது பிளாக் வந்து எங்கள் ஓனர் வண்டி. ஓகே, இதை வந்து நாங்கள் இப்போ கழுவணும். நான் இப்போ நான் கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த வராண்டாவையும் சேர்த்து கழுவணும். கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அங்கே உள்ளே போய் கழுவிட்டு வண்டியெல்லாம் கழுவி விட்டுட்டு வீடெல்லாம் கழுவி விட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு காலைல சாப்பாடு வந்து ரெடியாகி வந்திருக்கு. காலையில் சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூரி செம்மையாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல பூரி. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பார், சட்னி. ஓகே, இதுதான் நமக்கு இன்றைக்கி வந்து காலையில் சாப்பாடு. காலைல சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது எங்கள் மேடம் வந்து அவங்களுக்கு ஏதோ என்ன பாதாம், ஆமாம் அந்த பாதாம் பவுடராக என்னமோ அது கே வேணுமா, அதை வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது எங்கே போக சொன்னாங்கன்னு சொன்னால் மஜ்ராவுக்கு போக சொன்னாங்க. நம்ம மஜ்ராவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மஜ்ராவுக்கு வந்துட்டோம். மஜ்ரானா அந்த ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டு இப்போ வந்தாச்சு. வந்து இப்போ ஒய்ஃப் உள்ளே போய் வாங்கிட்டு வராப்புல. நானும் ஒய்ஃபுமே தான் வந்திருக்கோம். இப்போ போய் ஒய்ஃபு போய் உள்ளே போய் வாங்கிட்டு வராப்புல. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்ப வேண்டிய ரூமுக்கு போக வேண்டியதான். போயிட்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ணும். ஏன்னா இன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாகி தான் சாப்பிட்டோம் டிஃபனு. அதனால பசி இன்னும் எடுக்கலை. இப்போ போயிட்டு இது வாங்கிட்டு போய் அவங்களுக்கு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட வேண்டியதான். மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பார்க்கிங்கில் போடலை நான் வண்டியை. நான் அந்த இங்கேயே கொஞ்சம் முன்ன, ஏன்னா ஒரே ஒரு ஜாமான் தான், அதனால் நம்ம இங்கே இந்த முன்னாடியே ஒரு இடத்துல போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம அப்படியே யாராவது வண்டி எடுத்தாங்கன்னாலுமே நம்ம நவுட்டிக்கிடலாம். ஓகே, இது வந்து எப்படின்னா ஆட்களை வந்து ஏற்றிட்டு போகிற இடம் தான் இந்த இடம். இது பார்க்கிங் பண்ணிவிட்டு போக முடியாது. இந்த இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு வண்டியை போ போக முடியாது. ஓகே, ஆனால் நம்ம சும்மா நின்றுக்கலாம் கொஞ்ச நேரம். ஏன்னா நம்ம ஒரே ஒரு ஜாமானினாலும் நம்ம வண்டி இங்கே நிப்பாட்டியிருக்கோம். வரட்டும், வந்தோடனே அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வாங்க வந்த ஜாமான் வந்து இதுதான். இந்த மேடம் கேட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது இதுதான். அதாவது இது என்ன பாதாம் வந்து பேஸ்ட்டு, பாதாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க. அதை வாங்க தான் வந்தோம், வாங்கியாச்சு. பார்த்தீங்களா, இந்த இதுதான் டப்பா தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோதான் டப்பா. இந்த டப்பா வந்து எவ்வளோ இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சி ஹலாலா, முப்பத்தி ரெ முப்பத்தஞ்சு ரியால் இருபத்தஞ்சி ஹலாலா. ஹலாலானா நம்ம பைசான்னு சொல்லுவோம்னா நம்ம ஊரில் பைசா, அந்த பைசா தான் இருபத்தஞ்சி பைசா. ஓகே, முப்பத்தஞ்சு ரியாலும் இருபத்தஞ்சி ஹலாலாவும். சில நம்ம வாங்கியாச்சு. இதை இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் ரைஸு, அது போக பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி, தக்காளி பச்சடி அடிக்கும் போது தக்காளி பச்சடி. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக என்ன பாவக்காய் பொரியலாம். இது வந்து நான் சாப்பிட மாட்டேன், ஒய்ஃபுக்கு இது. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கனா மட்டனா?
Chicken chicken.
Chicken குழம்பா? சிக்கன் குழம்பா இன்றைக்கி. இப்போ நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல மத்தியானம் இதுக்கப்புறம் என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. அதாவது நம்ம இன்றைக்கி அந்தளவுக்கு வேலைகள் ஒன்றும் இல்லை. மத்தியானம் சாப்பிட்டோம் இல்லையா, மத்தியானம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒன்றும் வேலைகள் ஒன்றும் வரல. இப்போ நைட்டு சாப்பாடும் நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு இன்றைக்கி வந்து பரோட்டா, அது போக பார்த்தீங்கன்னா மல்லி துவையல், நம்ம மத்தியானம் வச்ச சிக்கன் குழம்பு. ஓகே, இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி நமக்கு நைட்டு சாப்பாடு. எல்லாம் நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதா? இந்த பாருங்கள், உள்ளி வச்சுருக்காங்க, பொடி வெங்காயம்.
நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வேலை வந்திருக்கு. அதாவது இப்போ நம்ம வெளியே கிளம்பியாச்சு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் இருக்கான்ல, ஃபோன் பண்ணாப்புல. அப்துல் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இன்றைக்கி வந்து எங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக நம்ம தொடர்ந்து வந்து எங்கே போனோம்னா பேத் சவர்மா போய்கிட்டு இருந்தோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதுக்கு வந்திருக்கோம். எங்கன்னா மேக்டொனால்ட்ஸ் மேக் வந்திருக்கோம். அதாவது இந்த ஹோட்டல் வந்து நம்ம அனஸ்தரிக்கில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி வந்து என்னன்னு தெரில, இன்றைக்கி இங்கே போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால இப்போ வந்துட்டோம், நம்ம ஹோட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ போயிட்டு நம்ம உள்ளே போய், ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து சாப்பாடுமே வேறு ஃபோட்டோ அனுப்பி விட்ருக்காப்புல. எனக்கு இந்த சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பியிருக்காப்புல. அதனால் வண்டியை வந்து டிரைவ் த்ரூவில் நிற்க நிப்பாட்டாமல் அப்படியே கொண்டு போய் பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போய் ஆர்டர் போட்டுற வேண்டியதான். ஏன்னா இது என்ன பேருன்னு சரியாக தெரிய மாட்டேங்குது எனக்கு. அதனால் இது இந்த ஒரு தடவை ஆர்டர் போடும்போது டிரைவ் த்ரூவில் ஆள் இல்லை. ஒரு வழியாக நேராக நம்ம இங்கே ஆர்டர் போடாமல் நம்ம பில்லு போடுவோம் இல்லையா, அங்கே போய் அந்த பையன்கிட்ட சொன்னால் அவனே என்னென்னு சொல்லிடுவான். நம்ம இதில் உள்ளே போய் கேட்டுட்டு அந்த ஃபோட்டோ காமிச்சு நம்ம இவன்ட்டே ஆர்டர் போட்டுருவோம் டைரெக்டாக. ஓகே, ஸ்பீக்கரில் ஆர்டர் போடலை. ஒரு நிமிஷம் நான் ஆர்டர் போட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. அதாவது அவன் வந்து பர்கரும் இது அது என்ன இந்த உருளைக்கிழங்கு, அது போக நேகட்ஸ் கேட்டான். அதனால் எல்லாமே வாங்கியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா பெப்சி. ஓகே, அதாவது எல்லாமே கபீர் தான், பெருசு தான். ஓகே, எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ சாப்பாடுலாம் வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி பத்தாயிருச்சு. ஓகே, இதுக்கப்புறம் வேலைகள் இருக்கான்னு தெரில. இதை கொடுத்துட்டு என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. அதாவது அந்த பையனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். அது இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தே கால் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மேடம் வந்து எங்கேயும் வெளியே வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்க வந்தாங்கன்னா ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே வந்துடுவாங்க. எப்படியும் வெளியே எங்கேயாவது போகணும், இங்கே பக்கத்தில் எங்கேயாவது போகணுன்னா ஒம்பது டு பத்து மணிக்கு தான் அவங்க டைம். மணி இப்போ பத்தே கால் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஷால்லா நம்ம வேலை முடிஞ்சிச்சு. அது போக பார்த்தீங்கன்னா வேலைகள்லாம் கொஞ்சம் சுமார் தான். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள்லாம் அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த பையன் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்கன்னா நமக்கு காலையில் கொண்டு போய் விட, மத்தியானம் போய் எடுக்க, அந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள் இருக்கும். இந்த பையன் கடைக்கு கடைக்கு போக வைக்க வாங்க, அந்த மாதிரி வேலைகள் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவன் ஸ்கூல் போகலையா, அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வேலைகள் ஒன்றும் இல்லை. அதுபோக மேடமும் எங்கேயும் வெளியே போகல இன்றைக்கி. இன்ஷால்லா இப்போ நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம். அது போக மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்களில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷால்லா நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.